Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு தட்டில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லெமன் ஒரு லெமன் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ந மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ரொம்ப தண்ணி ஆகாமல் லைட்டாக அந்த லெமன் சாறுலேயே வந்து அப்படியே கலந்து கொடுங்க. லெமன் ஜூஸ்லேயே நல்லா கலந்து கொடுத்துருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளித்து நல்லா கலந்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாவில் எல்லாம் கோட்டிங் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எண்ணெயில் பொரித்து எடுத்திங்கன்னா நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை ரெடி. எல்லா மீனையும் இதே மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்திங்கன்னா நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை ரெடி. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.